காஞ்சி மகா பெரியவரின் அருளை பெற நம் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். மனதில் அன்பு, பொறுமை, கருணை, இரக்கம், உதவும் எண்ணம் இருக்க வேண்டும். கோபம், பொறாமை, எரிச்சல், வெறுப்பு இருக்கக்கூடாது. சுத்தமான இடத்தில்தானே சுகாதாரம் இருக்கும். சுத்தமான மனதில்தான் அமைதி குடிக்கொள்ளும். மன தூய்மையுடன் நாம் நல்லதை பின்பற்ற வேண்டும். வேண்டவே வேண்டாம் என அவர் தவிர்க்க சொன்ன பல விஷயங்களில் காபியும் ஒன்று. காபி இல்லாமல் இருக்க முடியுமா? அதிகாலை எழுந்தவுடன் இதை குடிக்காவிட்டால் அவ்வளவுதான், தலைவலி வந்துவிடும், வேலையும் ஓடாது. சரி, ஏன் காபியை விடச் சொன்னார்? காபி என்பது வெளிநாட்டு இறக்குமதி, உள்நாட்டு பொருளையே அவர் ஊக்குவிப்பார். காபி வேண்டாம் என்றவர் அதற்கான மாற்று வழியும் சொன்னார். அதுதான் கஞ்சி. யோசித்து பாருங்கள், காலையில் கஞ்சி குடித்துவிட்டு விவசாயிகள் வயலுக்கு சென்றனர். உடம்பு, மனம் இரண்டையும் கெடுக்கும் விஷமான கபைன் என்ற டிகாஷனை சேர்த்து சுவையான பாலை நாம் வீணடிக்கிறோம். காபி குடிப்பதற்கு பயன்படும் பாலை ஏழைகள், நோயாளிகள், ஆதரவற்ற குழந்தைகள், கோயிலுக்கு கொடுங்கள். பால் இல்லாமல் குழந்தைகள் நோஞ்சானாக இருப்பதை நினைத்து பாருங்கள். காபிக்கு பதில் மோர் கஞ்சி குடிக்கலாம். ஒரு பங்கு பாலில் இருந்து 2 பங்கு மோர் கிடைக்கும். இதனால் சிக்கனமாகவும் இருக்கலாம். சிலருக்கு பால் ஒத்துக்கொள்வதில்லை, அவர்களுக்காகவே கோமாதா, அதாவது பசு, மோரை தருகிறாள் என்றார் மகா பெரியவர்.